ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Divine Light channel. இங்கே நீங்கள் Bible stories, motivational messages, prayers மற்றும் ஆன்மீகமான செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நம்பிக்கையையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் வளர்க்க உதவும். மறக்காமல் Divine Light சேனலை Subscribe செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். வாருங்கள், கடவுளின் கிருபையில் வளர்ந்திடுவோம். இன்றைய வீடியோவில் யாக்கோபு பற்றி பார்க்க போகிறோம். யாக்கோபு என்பது பைபிளில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அவர் இஸ்ரவேல் ஜனங்களின் முன்னோராக கருதப்படுகிறார். சிறு வயதிலிருந்தே ஆசிர்வாதங்களை விரும்பிய யாக்கோபு புத்திசாலித்தனத்தாலும் கடின உழைப்பாலும் வாழ்க்கையில் முன்னேறினார். சில சமயம் அவர் தந்திரம் செய்தாலும் கடவுள் அவரை தண்டிக்காமல் ஆசி வழங்கி இஸ்ரவேல் என்ற புதிய பெயரையும் ஒரு புதிய ஜனநாயகத்தையும் அவரின் வழியாக ஏற்படுத்தினார். யாக்கோபுவின் வாழ்க்கை நம்பிக்கை, போராட்டம் மற்றும் கடவுளின் கிருபை என்பவற்றின் சிறந்த எடுத்துக்காட்டாகும். யாக்கோபு ஏமாற்றும் பண்பு உள்ளவர்களாயினும் தம்மை தேடுகிறவர்களை தேவன் சந்தித்து பண்புகளை மாற்றி தமது அரசுக்கு தகுதிப்படுத்துகிறார் என்பதற்கு சான்றாக திகழ்பவர். ஏமாற்றுகிறவர்கள் ஏமாற்றப்படுவார்கள் என்பதற்கும் இவர் எடுத்துக்காட்டு ஆவார். யாக்கோபு என்பதற்கு பின்பற்றுகிறவர் என்று பொருள். யாக்கோபு என்ற சொல்லின் மறுபொருள் ஏமாற்றுகிறவர் என்பதாகும். நற்பண்புகள் மற்றும் வெற்றிகள். முன்னேற வேண்டும் என்ற ஆவலுள்ளவர், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவர், தேவ தரிசனத்தை பெற்றதும் தேவனுடன் பொருத்தனை செய்து பின்னர் அதை நிறைவேற்றினார். லாபானால் ஏமாற்றப்பட்ட போது பொறுமையுடன் செயல்பட்டார். தேவனோடு போராடி மேற்கொண்டார். தேவனிடமிருந்து இஸ்ரவேல் என்ற பெயரை பெற்றார். லாபான் ஏசா உட்பட யாவருடனும் சமாதானமாயிருக்க விரும்பினார். சீகேம் மக்களை தன் மகன்கள் அழித்த போது தனது மகன்களை கண்டித்தார். தேவனை தொழுது கொள்வதிலும் அவரிடம் ஆலோசனை பெறுவதிலும் கவனமாயிருந்தார். ஏமாற்றுகிற இவர் ஏமாற்றப்படுதல், போராட்டங்களை சந்தித்தல் ஆகியவற்றால் மாற்றப்பட்டு இறுதியில் கோலின் முனையில் சாய்ந்து தேவனை தொழுது கொண்டார். விசுவாசத்தினாலும் தீர்க்க தரிசன வரத்தாலும் தனது பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். பலவீனங்கள் மற்றும் தோல்விகள். பயற்ற கூலை கொடுத்து முதல் மகன் உரிமையை பெற்றார். தாயின் தூண்டுதலை ஏற்றுக்கொண்டு தந்தையை ஏமாற்றி ஆசிகளை பெற்றுக்கொண்டார். லாபானை ஏமாற்றினார். பெற்றோர் ஈசாக்கு, ரெபேக்காள். யாக்கோபுவின் தந்தை ஈசாக்கு. வயதான பெற்றோருக்கு பிறந்த செல்ல பிள்ளையாயினும் தந்தையின் விருப்பத்திற்கேற்ப தன்னை பலியிடுவதற்கு ஒப்பு கொடுத்தவர். இது இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததின் முன் அடையாளமாகும். பல பெண்களை திருமணம் செய்யும் வழக்கம் இருந்த காலத்தில் ஒரு மனைவியுடன் ஒழுக்கமாக வாழ்ந்த உத்தமர்.
ஈசாக்கின் நற்பண்புகள் மற்றும் வெற்றிகள். தன் உயிரை கொடுக்கும் அளவிற்கு தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். தியானம் செய்ததாக வேதத்தில் குறிப்பிடப்பட்ட முதல் நபர். ஒரே மனைவியுடன் வாழ்ந்தவர். தெய்வ பக்தியும் விசுவாசமும் உள்ளவர். தனது மனைவிக்காக வேண்டுதல் செய்தார். தனக்கு தீங்கிழைத்தவர்கள் தன்னிடம் வந்தபோது சமாதானம் செய்து கொண்டார். பரமதேசத்தை விரும்பியதால் கானான் நாட்டில் நகரத்தையோ வீட்டையோ கட்டவில்லை. பலவீனங்கள் மற்றும் தோல்விகள். உயிருக்கு பயந்து தனது மனைவியை தன் சகோதரி என்று கூறினார். யாக்கோபின் தாய் ரெபெக்காள் பிள்ளைகளுக்கிடையில் பாரபட்சம் காட்டினால் அவர்களுக்குள் பகை உண்டாக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். நற்பண்புகள் மற்றும் வெற்றிகள். பிறரை உபசரித்தல் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து தான் அதுவரை காணாத மனிதரை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டார். தேவனை விசுவாசித்து தனது குடும்பத்தை விட்டு தான் அறியாத இடத்திற்கு தைரியத்துடன் சென்றார். தேவனுடைய சித்தப்படி இளையவனான யாக்கோபு சிறந்தவனாயிருப்பான் என்றுணர்ந்து யாக்கோபின் மீது அதிக அன்பு செலுத்தினார். பலவீனங்கள் மற்றும் தோல்விகள். தன் இரு பிள்ளைகளிடத்தில் பாரபட்சமாக நடந்து கொண்டார். தனது கணவனை ஏமாற்ற திட்டமிட்டார். அதன் விளைவாக மகன்களுக்கிடையே பகையை உண்டாக்கினார். ஒரு மகனை வெளிநாட்டிற்கு அனுப்பினார். அந்த மகன் திரும்பி வருவதற்கு முன்பு மரணமடைந்தார். யாக்கோபின் சகோதரன் ஏசா. இவரது மறுபெயர் ஏதோம். உரிமையை அலட்சியப்படுத்தி ஆசிர்வாதத்தை விரும்பி இரண்டையும் இழந்தவர். தேவன் அருளும் பொறுப்புகளை, உரிமைகளை, பேறுகளை அற்பமாக எண்ணினால் இழப்பு நேரிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். ஏசாவின் நற்பண்புகள் மற்றும் வெற்றிகள். தகப்பனுடைய ஆசிர்வாதத்தை நாடினார். தன்னை ஏமாற்றிய தாயிடம் சண்டையிடாமல் தாய் தந்தையரை மகிழ்வுற செய்ய முயன்றார். இதை ஆதியாகமம் 28வது அதிகாரம் 7-9 வசனங்களில் பார்க்கலாம். தன்னை ஏமாற்றிய சகோதரனின் சமாதான கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவரை முற்றிலும் மன்னித்தார். பலவீனங்கள் மற்றும் தோல்விகள். தேவன் அளித்த பிறப்புரிமையை அற்பமாக எண்ணி குழுக்காக விற்று போட்டார். தான் விற்ற முதல் மகன் உரிமையை யாக்கோபு மோசம் போகினதாக தவறாக குற்றம் சாட்டினார். வேசித்தனம் செய்தவர். இந்த வீடியோவில் யாக்கோபின் தாய், தந்தை மற்றும் சகோதரன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Divine Light சேனலை Subscribe செய்யுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.